ஜாபில் ஃப்ரஸ்ட்ரேட்டட் ஆகிட்டு நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஒரு கான்செப்டில் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் இவங்களோட வலையில் விழுறது போயிட்டு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் இதை பற்றி பேசியிருக்கும்போது இந்த பேசுனதுக்காக என்னை வந்து சந்தித்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப கரெக்டாக பேசுனீங்க நீங்கள். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறவங்க தான். நம்மளால் வந்து ஒரு 3 மணி நேரம் கூட நிம்மதியாக ஒரு ஒதுக்கி ஒரு வேலையை பார்க்க முடியாது. அந்த பொசிஷனுக்கு நம்ம வரணும்னா ஃபஸ்ட்டு அந்த பிஸ்னஸ் மாடலை நம்ம க்ரியேட் பண்ணுறதுக்கே ஒரு 5 வருஷம் ஆகும். அதாவது நம்ம இல்லாமல் அந்த இடத்துல வியாபாரம் நடக்கணுன்ற ஒரு மாடலை க்ரியேட் பண்ணுறதுக்கே 5 வருஷம் ஆகும். அதனால் வந்து ஃபுட் பிஸ்னஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோத் கொடுக்குறதும் ஃபுட் பிஸ்னஸ் தான், சீக்கிரமாக அழிவு கொடுக்குறதும் ஃபுட் பிஸ்னஸ் தான். நீங்கள் எந்த பிஸ்னஸ்ன்னு கிடையாது சார். நீங்கள் எந்த பிஸ்னஸாக இருந்தாலுமே நிறுத்தி நிதானமாக அதுக்கான டைம் கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் வளர முடியும். நான் இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், நான் 6 மாதத்தில் நான் பென்ஸ் கார் வாங்கிடுவேன்னா எந்த வியாபாரமுமே கிடையாது. அப்படி ஒரு வியாபாரம் இருக்குதுன்னா அது பேர் சீட்டிங். எல்லா தொழிலையும் ஸ்கேம் இருக்குதுங்க.
இல்லை, அதிகமா?
அதிகமான ஃபுட்டில் தான், அதுவும் ஃபுட்டில் தான்.
அதுவுமா?
ஏன்னா ஒரு நாளைக்கு 3 வேளை பண்ணுற விஷயம் ஒன்றே ஒன்று தான், சாப்பிட்றது தான். கரெக்டுங்களா? அதனால் உணவுன்றது ரொம்ப அத்தியாவசியம்ன்றதால அதில் நிறைய கலப்படம் பண்ணுறாங்க. மட்டன் வந்து சென்னையில் இல்லாத மட்டன் ராஜஸ்தான்லேருந்து வர வச்சு அதுதான் நிறைய ஹோட்டல்ஸ்க்கு போகுது. எதுக்குன்னா ரேட்டு அங்கேருந்து கம்மி விலைக்கு வாங்குறாங்க. அந்த இன்னொரு சின்ன மார்ஜின் வச்சு ரெஸ்டாரண்ட்ஸ்க்கோ ஸ்டார் ஹோட்டல்ஸ்க்கோ எல்லாருக்கும் கொடுத்துட்றாங்க. அங்கே ஒரு ஸ்கேம் நடக்குது.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு Saddam Hussein அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. Saddam Hussein அவர்களை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா உணவுல நடக்கக்கூடிய பல ஸ்கேமை பற்றி வந்து பல வீடியோக்களை வந்து பேசியிருக்காங்க. இன்னைக்கு நம்மளோட வீடியோக்களையுமே உணவுல நடக்கக்கூடிய விஷயங்களையுமே மற்றும் பிரான்சிஸில் நடக்கக்கூடிய ஸ்கேம் ரிலேட்டடாக பல விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமை, சென்ற ஞாயிற்றுக்கிழமை வந்து neeya naana நிகழ்ச்சி, விஜய் டிவி neeya naana நிகழ்ச்சியில் வந்து பிரான்சிஸ் ஆரம்பிக்கிறது, அதில் வந்து தோற்று போனவங்க மாத வருமானத்தில் இருந்துக்கிட்டு, குறிப்பாக வந்து ஐடி வேலையில் இருந்துக்கிட்டு சைடில் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், அந்த பிஸ்னஸ் வந்து டீ கடை அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை பற்றி ஒரு டிபேட் அந்த 1 hour 1.5 மணி நேரம் வந்து போச்சு. பல விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கும்படியாக அமைஞ்சது. இதில் என்ன இப்போ ஒரு கேள்வி அப்படின்னா, இப்போ இந்த உணவுகள் ரிலேட்டபிளான விஷயங்கள்ல நிறைய ஸ்கேம் பற்றி நீங்கள் வந்து பேசியிருக்கீங்க. இந்த ஃப்ரான்சிஸ்னால் என்ன, அதை பற்றி ஃபஸ்ட்டு ஒரு சின்ன ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருங்களேன்.
ஃப்ரான்ச்சைஸுன்றது ஒரு பிஸ்னஸ் மாடலை ஒருத்தங்க க்ரியேட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை வந்து பிஸ்னஸ் தெரியாத நபர்கள் அவங்களுக்கு இவங்க சேல் பண்ணுறாங்க.
நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்ல, நாங்கள் உங்களுக்கு பிஸ்னஸ் கற்றுக் கொடுக்குறோம், நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா போதும், நாங்கள் உங்களுக்கு டெய்லி எவ்வளோ இன்கம் ஜென்ரேட் பண்ணி கொடுக்குறோம் சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறது தான் இந்த ஃப்ரான்ச்சைஸ். இவங்க குறி வைக்கிறது யாருன்னா, நல்ல ஒரு செல்வந்தர்களோ வியாபாரிகளோ, அதுதான் செல்வந்தர்களோ வியாபாரிகளோ கிடையாது இவங்க குறி வைக்கிறது.
எப்படி கண்டுபிடிக்கிறாங்க?
இவங்களோட வலையில் மாட்டுறது யாருன்னா ஒர்க் பண்ணுறவங்க தான். இந்த 9 to 6 ஜாபில் ஃப்ரஸ்ட்ரேட்டட் ஆகிட்டு நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஒரு கான்செப்டில் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் இவங்களோட வலையில் விழுறது போயிட்டு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் இதை பற்றி பேசியிருக்கும்போது இந்த பேசுனதுக்காக என்னை வந்து சந்தித்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப கரெக்டாக பேசுனீங்க நீங்கள். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறவங்க தான். இந்த நாங்கள் வந்து ஜாப்க்கு போகிறோம், அடிஷ்னலாக எங்களுக்கு இன்கம் வேணும், அதனால் நாங்கள் ஃப்ரான்ச்சைஸ் போனோம், நான் தோசை கடை போட்டேன், தோசை ஃப்ரான்ச்சைஸ் எடுத்தேன், அதை நடத்தினேன், எனக்கு 10 லட்ச ரூபா லாஸு. இன்னொருத்தர் சொல்கிறார், நான் டீ ஷாப்போட ஃப்ரான்ச்சைஸ் எடுத்தேன், எனக்கு அதில் ஒரு 4-5 லட்ச ரூபா லாஸு, கோயம்பேடு மெயின் ஜங்ஷனில் போட்டு எனக்கு லாஸு சொல்லியெல்லாம் என்கிட்ட வந்து சொன்னாங்க. இதில் ஒன்றே ஒன்று தான், ஒர்க் பண்ணுறவங்க இன்னொரு பிஸ்னஸ் பண்ணணும், அதாவது ஒர்க்கிங்லேருந்து பிஸ்னஸ்க்கு கன்வெர்ட் ஆகணுன்ற ஒரு கான்செப்டில் இருக்கிறவங்கள மைண்ட் வாஷ் பண்ணி இதில் உள்ளே எடுத்து, ஆனால் இதில் என்ன ஒரு பாவம்னா, அவங்க வந்து சேவிங்ஸ் பண்ண அமௌண்ட்டை எடுத்துன்னு போய் யாருமே இன்வெஸ்ட் பண்ணல இது வரைக்கும். எல்லாருமே அவங்க லோன் வாங்கி தான் இதை பண்ணியிருக்காங்க. இதால் என்ன ஆகுதுன்னா, இன்னொரு 5 வருஷம் அவங்களோட ஒர்க், அவங்களோட எஃபெக்ட் எல்லாமே அந்த லோனுக்கு தான் போய் சேருது. இந்த மாதிரி தான் இவங்க வந்து இதை ஒரு ஸ்கேமாக தான் நம்ம பார்க்கணும் கண்டிப்பாக. இவங்க எதுவுமே கிளியராகவே இல்லை. இந்த ஃப்ரான்ச்சைஸுன்னு சொல்கிறவங்க யாருமே கிளியராக இல்லை. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு 50,000 ரூபா 60,000 ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா டெய்லி 3,000 ரூபா ரிட்டர்ன்ஸ்ன்னு சொல்கிறது எந்த அளவுக்கு ஒரு நம்பகத்தன்மை இருக்குதா? இல்லை. இதனால் வந்து இந்த மாதிரி இந்த ஒரு வார்த்தைக்கு தான் மாட்டிக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு நாளைக்கு 3,000 ரூபா வருமானம், மாதம் 50,000 வருமானம், மாதம் 60,000, ஒரு 30,000 ரூபா வருமானம் சேலரி வாங்குகிற நபருக்கு அந்த டெய்லி 3,000 ரூபான்றது பெரிய விஷயம். இவங்க ஆசையை தூண்டுறாங்க, அந்த வலையில இவங்க போய் மாட்டுறாங்க. இதுதான் இந்த ஃப்ரான்ச்சைஸ்க்கும் இந்த ஸ்கேமுக்கும் இருக்கிற ரீசனே. ஒரு நல்ல வியாபாரி போய் ஃப்ரான்ச்சைஸ் எடுக்க மாட்டான், ஒரு செல்வந்தன் போயிட்டு அந்த ஃப்ரான்ச்சைஸ் எடுக்க மாட்டான். செல்வந்தன் ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கணும்னா நல்ல ஒரு பிராண்டு போயிட்டு எடுத்துருவாங்க. இந்த பிஸ்னஸ் மேன் எடுக்கணும்னாலும் அவங்களே ஒரு பிஸ்னஸ் மாடலை க்ரியேட் பண்ணி பிஸ்னஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. இவங்க வந்து வியாபாரம் இவங்களுக்கு புதுசு, சரி இன்னொருத்தன் நம்மளுக்கு வியாபாரம் தரேன்றானேன்ற ஆசையில் இவங்க போய் மாட்டிக்கிறாங்க. அந்த ஆசையை இவங்க மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான். இதில் வந்து ஒர்க் பண்ணுறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க நிறைய பேர். என்னை பார்த்த ஒருத்தர் அதை தான் சொன்னார், 10 லட்ச ரூபா போட்டேன் இதில் மாட்டிக்கிச்சு, இன்னமும் நான் ஜாபுக்கு போயிட்டு அந்த லோனை நான் கட்டின்னு தான் இருக்கேன், இன்னும் 3 வருஷம் இருக்குது அது முடிகிறதுக்கு, 3 வருஷம் வரைக்கும் அந்த நான் லோனை கட்டி தான் ஆகணும். இந்த மாதிரி ஒருத்தர் 2 பேர் கிடையாது, நிறைய பேர் மாட்டியிருக்காங்க. அதனால் வந்து ஜாபுன்றது நீங்கள் அதை ப்ரெஷராக நினச்சிங்கன்னா பிஸ்னஸ் அதை விட ரொம்ப ப்ரெஷர். உங்களுக்கு டைம் இருக்காது, உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் தான் உங்களுக்கு எல்லாமே ஆகிடும். அந்த ஒரு கடை தான் எல்லாமே உங்களுக்கு. நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக முடியாது, நல்லது கெட்டதுக்கு போக முடியாது, உங்களுக்குன்னு ஒரு சொந்தமாக டைம் ஒதுக்க முடியாது.
ஃபங்க்ஷனுக்கு போக முடியாது அப்படின்னா, இப்போ உணவு சம்மந்தப்பட்ட ஒரு கடை வச்சுருக்கோம்னா ஒரு 2 நாள் லீவ் விட்டாலும் 3வது நாள் ரெகுலர் கஸ்டமரே வர்றது கஷ்டமாயிரும். அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறீங்களா?
ஆமாம், அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் வரும்னு. நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு ஈவினிங் ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், பசங்களை பார்த்துக்க சொல்லிட்டு போகிறீங்கனாலும் உங்களோட கஸ்டமர் நீங்கள் இருக்கிற உங்களோட ஃபேஸ் வேல்யூ தான் வருவாங்க. அந்த பிஸ்னஸ் ஃபுட் பிஸ்னஸ்ன்னு கிடையாது, எல்லா பிஸ்னஸுமே அப்படி தான். நம்மளால் வந்து ஒரு 3 மணி நேரம் கூட நிம்மதியாக ஒரு ஒதுக்கி ஒரு வேலையை பார்க்க முடியாது. அந்த பொசிஷனுக்கு நம்ம வரணும்னா ஃபஸ்ட்டு அந்த பிஸ்னஸ் மாடலை நம்ம க்ரியேட் பண்ணுறதுக்கே ஒரு 5 வருஷம் ஆகும். அதாவது நம்ம இல்லாமல் அந்த இடத்துல வியாபாரம் நடக்கணுன்ற ஒரு மாடலை க்ரியேட் பண்ணுறதுக்கே 5 வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் அந்த மாடல் நம்ம இல்லாமே ஒரு வியாபாரம் நடக்குதுன்னு சொன்னால் தான் அதுதான் பிஸ்னஸ். அதை உருவாக்குற வரைக்கும் நம்ம அங்கே இருந்து தான் ஆகணும். நம்ம இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணிட்டோம், நம்ம இன்றைக்கி வியாபாரம் ஆரம்பிச்சிட்டோம், அடுத்த மாதமே சம்பாரிச்சோம்னா சம்பாதிக்கவே முடியாது. அந்த மாதிரி எந்த வியாபாரமுமே கிடையாது. அப்படி ஒருத்தவங்க கிட்ட சொல்கிறான்னா உங்களை ஏமாத்துறான்னு அர்த்தம். பிஸ்னஸ்ன்றது அதுவும் குழந்த மாதிரி தான். பிறந்தவொடனே அதை மடியில் போடணும், அதுக்கப்புறம் அது தவழும், ஏஞ்சி பொறுமையாக நடக்கும், அதுக்கப்புறம் தான் ஓடும். அதுக்கு அறிவு வந்து அதுவாக ஒரு சிந்தனையில் அதுவாக ஒரு முயற்சி எடுக்கும். அந்த மாதிரி தான் நம்ம அதுக்கான நேரத்தை கொடுக்கணும். அதுக்கான நேரம் வந்து மாதங்களோ ஒரு வருஷமோ கிடையாது. அதுக்கான டைம் லாங் பீரியட். அது கொடுத்தீங்கன்னா அதோட மாடல் அதுவே செட் பண்ணி அது நம்மளுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸாக இருக்கும். இல்லை நான் இன்னைக்கு போட்டேன், எனக்கு வந்து ஒரு 2 மாதம் எனக்கு லாஸ் ஆகிடுச்சு, 3வது மாதம் நான் க்ளோஸ் பண்ணேன்னா அவ்வளோதான். எந்த பிஸ்னஸ்க்குமே பொறுமை வேணும்.
ஓகே. இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, ஒர்க்கிங் பர்சனை பார்த்து தான் அவங்க குறி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதில் அந்த ஒரு 20, 21 வயசில் ஒருத்தர் வந்து வேலைக்கு போகிறாங்க. ஒரு 30 இல்லை கல்யாணம் ஆன ஒரு 4-5 வருஷம் அந்த டைமில் வந்து அந்த மாத வருமானம் அப்படிங்கிற வேலை வந்து ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு வந்து சலிப்பு தட்டுது. என்னடா இது, சம்பளம் வாங்குறது ரொட்டீனை மெயின்டைன் பண்ணுறதுக்கே கரெக்டாக இருக்குது. அதை தாண்டி இப்போ நம்ம வந்து சொந்த ஊருக்கு போகணுன்னாலோ இல்லை சொந்தத்தில் ஒரு ஃபங்க்ஷன் வருது அதுக்கு நம்ம வந்து ஒரு நகை நட்டு எடுக்கணும் அப்படின்னாலோ இந்த காசு பத்த மாட்டேங்குது அப்படிங்கிறப்ப தான் இரண்டாவது வருமானத்துக்கு ஏதோ ஒரு வழி வந்து பண்ணுறாங்க. ஸோ அவங்க தான் இந்த ஃப்ரான்சைஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து சிக்கிறாங்களா? குறிப்பாக வந்து அந்த 30லேருந்து 35 அந்த ஏஜ்குள்ளே இருக்கிறவங்க.
அவங்க வந்து வருமானம் ஏன் பத்தாமல் போகுதுன்னா, அவங்களோட அத்தியாவசிய தேவைகளை விட ஆடம்பர தேவைகள் இன்றைக்கி அதிகமாகிடுச்சு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, முன்னாடியெல்லாம் நம்ம ஜென்ரேஷன்லாம் ஃபோன் வாங்கணுன்னா காசு கொடுத்து வாங்கி வருவோம். இன்றைக்கி 1 லட்ச ரூபா ஃபோன் ஆனாலும் இஎம்ஐ போட்டு வாங்கிட்டு வந்துடுறாங்க. அந்த இஎம்ஐ கட்டி தான் ஆகணும். நம்ம கார் வந்து மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த காருக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி இஎம்ஐ கட்டி அதை கௌரவத்துக்குன்னு நிப்பாட்டி வைப்போம். ஆனால் அந்த ப்ரெஷர்லாம் தான் உங்களுக்கு என்ன பண்ணுதுன்னா, இன்னும் வேணும், இன்னும் நம்ம சம்பாதிக்கணுன்ற ஆசையை பெருக்குது. அது வந்து இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் நல்லா யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் அதாவது எந்த விஷயத்துமே ப்ரொமோட் பண்ணால் நம்ம மார்க்கெட் க்ரியேட் பண்ணிடலாம்ன்ற சோஷியல் மீடியா இருக்கிற வரைக்கும் இன்னமும் நிறைய ஸ்கேம்ஸ் இன்னமும் வரும். சோஷியல் மீடியா இன்னும் எவ்வளோ ப்ரொமோஷன் இது பண்ணுதோ என்ன வேணாலும் விற்கலான்ற ஒரு கான்ஃபிடென்ட்டில் இவங்க. உதாரணத்துக்கு எடுத்திங்கன்னா நம்ம ஜென்ரேஷன்லாம் 90s ஜென்ரேஷனில் பானிபூரி கடை, தள்ளுவண்டி கடையில் பானிபூரி கடை போடுறது ஒரு கௌரவமான தொழிலாக அப்போ கருதப்படலை. இன்னைக்கு அதை வந்து ஒரு மாடலாக்கி அதை ஒரு பிராண்டிங் பண்ணி அதை ஒரு வியாபாரம், ஐடி படிச்சுட்டும் நீங்கள் வந்து பானிபூரி விற்கலாம்னு எடுத்துன்னு வராங்க. அதே மாதிரி தான் டீ கடையும் இந்த மாதிரி அந்த மாதிரி மாடலை க்ரியேட் பண்ணி சோஷியல் மீடியா பூம் பண்ணி பூம் பண்ணி பூம் பண்ணி இவங்களெல்லாம் வளர்த்து விட்டு நிறைய பேரை அழிச்சிட்டு இருக்கு. இதுதான் ஒன்று. இதே வந்து விவசாயத்தில் பூம் பண்ணலாம் சோஷியல் மீடியா. அதாவது ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, மாடு வளர்ப்புன்னு எவ்வளவோ இருக்குது வியாபாரங்கள். அதிலெல்லாம் வந்து இளைஞர்கள் ஃபோக்கஸ் பண்ணால் கண்டிப்பாக அடுத்த ஜென்ரேஷனில் நல்ல பிஸ்னஸ் வருங்காலம். நெக்ஸ்ட் ஜென்ரேஷனே வந்து
அடுத்த ஜென்ரேஷன் சொல்கிறதுன்னா இன்னும் ஒரு 5 வருஷம் 10 வருஷம்
இன்னொரு 5-10 வருஷத்தில் நீங்கள் வேணால் பாருங்கள், விவசாயம் பண்ணாதான் நம்ம ஒரு இதுக்கு வருவோம். ஏன்னா வந்து உணவு முறைன்றது ரொம்ப மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்குது. எல்லாத்துக்குமே காரணம் இந்த சோஷியல் மீடியா தான். ஏன் சோஷியல் மீடியான்னு சொல்கிறேன்னா, நல்ல விஷயத்தை ப்ரொமோட் பண்ணுறது கம்மி, ஒரு சர்ச்சைக்கான விஷயம், ஒரு கெட்ட விஷயத்தை ரொம்ப ஈஸியாக ப்ரொமோட் பண்ணிடுது இந்த சோஷியல் மீடியா. ஏன் இந்த சோஷியல் மீடியா நல்ல விஷயத்தை ப்ரொமோட் பண்ண? இப்போது உதாரணத்துக்கு இந்த பானிபூரியும் இந்த டீ கடையையும் ப்ரொமோட் பண்ணுற சோஷியல் மீடியா ஏன் விவசாயத்தை ப்ரொமோட் பண்ண மாட்டேங்குது? ஏன் பண்ண மாட்டேங்குது? ஏன் அதை பண்ணலாம் இல்லையா? அதை பண்ணி இப்போ நீங்கள் பானிபூரி கடை போட்டதுக்கு, டீ கடை போட்டதுக்கு அந்த ரிலேட்டடாக ஏதாவது ஒன்று பிளான் பண்ணலாம் இல்லையா? ஏன் நீங்கள் ஒரு ஈஸியாக, அதாவது உதாரணத்துக்கு ஈஸியாக சம்பாதிச்சுட்டு போகிறதுக்கான வழியை பார்க்குறீங்க. ஆனால் ஈஸியாக சம்பாதிச்சிங்கன்னா அது நிரந்தரமே கிடையாது. கஷ்டப்பட்டு உங்களை அந்த பிஸ்னஸ்க்கான டைம் கொடுத்தீங்கன்னா தான் அந்த ஸ்ட்ரக்சர் ஒன்று நிற்கும். அதனால் வந்து இந்த மாடல் எல்லாம் ஃபேக் தான். இதை நீங்கள் எவ்வளோ நம்புறீங்களோ அவ்வளோ ஏமாந்துன்னு தான் இருப்பீங்க. இந்த ஃப்ரான்ச்சைஸ் எல்லாமே ஃபேக் தான். ஏன் அந்த ஃப்ரான்ச்சைஸு லாபகரமாக இருந்தால் ஃப்ரான்ச்சைஸ் கொடுக்குறவரையும் நடத்த வேண்டியது தானே? அவர் ஏன் நடத்தாமல் உங்ககிட்ட கொடுக்குறாரு?
அதை சொல்லி தர்றதானே அவரோட வேலை, நடத்துறது அவரோட வேலை கிடையாது.
அவங்க பிராண்டு தானே நீங்கள் வளர்த்துன்னு இருக்கிறீங்க. அவங்க பிராண்டை நீங்கள் எவ்வளோ வளர்க்குறீங்களோ அவங்களுக்கான பிராண்ட் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகினே இருக்கும். மார்க்கெட்டில் அந்த பிராண்டுக்கான வேல்யூ இன்க்ரீஸ் ஆக ஆக அவ்வளோ ஃபண்ட் அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும்.
ஓகே.
இதெல்லாம் நீங்கள் தான் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க. நீங்கள் உங்களுக்கு வியாபாரம் பண்ணணும்னு ஆசை இருக்குதா? சின்னதாக ஒரு கடை எடுங்க, நீங்களே உங்கள் முயற்சியில் போடுங்க, கற்றுக்கோங்க விஷயத்தை. வியாபாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி போயிட்டு வியாபாரம் பண்ணுறவங்ககிட்ட ஒரு 4 பேர்கிட்ட ஒரு சஜஷன் கேளுங்க. போங்க, ஒரு வேலையும் பார்க்கணும் கடையும் பார்க்கணுன்னா ரொம்ப கஷ்டம். எதையாவது ஒன்று முடிவு எடுத்துகிட்டு வாங்க. ரெண்டும் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் தான், நிலைக்காது. இல்லை நான் வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன்னா ஜாப் முடிச்சுட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல இப்போது பிஸ்னஸ் பண்ணுறதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்குறீங்கல்ல, முதல்ல அந்த டைமுக்கு ஒரு 6 மாதம் எங்கேயாவது ஜாபு பார்ட் டைமாக நீங்கள் என்ன தொழில் செய்ய போகிறீங்களோ அந்த தொழில் சார்ந்து வேலைக்கு போயிடுங்க.
இப்போ உதாரணத்துக்கு இப்போ காஃபி ஷாப் நான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா பேரராக ஒரு வேலைக்கு
ஒரு 6 மாதம் அங்கே போயிட்டு க்ளீன் பண்ணுற வேலைக்கு கூட போங்க. போயிட்டு நல்ல ஒரு பழக்க வழக்கத்தை உருவாக்கிக்கோங்க, ஒரு வட்டாரத்தை உருவாக்குங்க. முதல்ல வியாபாரம் நீங்கள் என்ன தொழில் செய்ய போகிறீங்களோ அந்த ஒரு பார்த்து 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 உங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிடும். ஓ, வியாபாரம்னா இதுதான், இதில் வந்து ஏற்றமும் இருக்குது இறக்கமும் இருக்குன்றத அந்த சூழலை பார்த்து நீங்கள் கற்றுப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சொந்தமாக ஒரு தொழில் ஆரம்பிங்க. நீங்கள் அதை பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா அதுக்கு அடுத்தது உங்களுக்கு ஃப்ரான்ச்சைஸ் எல்லாம் தேவை கிடையாது, யார் பேரும் உங்களுக்கு தேவை கிடையாது. உங்களோட நம்பிக்கையே உங்களுக்கு ஒரு பேர் கொடுக்கும். அந்த பேர் வச்சு நீங்கள் வியாபாரம் ஆரம்பிப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் வெற்றி தான் உங்களுக்கு.
ஓகே. இப்போது ஆஃப்டர் லாக்டவுனுக்கு அப்புறம் தமிழ்நாடு வந்து நிறையா வந்து நகராட்சியிலேருந்து மாநகராட்சிக்கு கன்வெர்ட் ஆயிருக்கு. அந்த மாதிரியான ஊரில் கூட KFC, McDonald's, coffee shop, அதுக்கப்புறம் வந்து மால், அடையார் ஆனந்த பவன், அதுக்கப்புறம் வந்து அந்த ஊரில் இருக்கிற ஜவுளி கடைகள் மட்டுமல்லாமல் வெவ்வேறு ஜவுளி கடைகள், அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் மட்டுமல்லாமல் உயர்தர மருத்துவ சிகிச்சை அப்படிங்கிற மாதிரியான ஹாஸ்பிட்டல்ஸ், இந்த மாதிரி ஆஃப்டர் லாக்டவுனுக்கு அப்புறம் இந்த 5 வருஷத்தில் நிறையா மாநகராட்சிகளாக மாறிட்டு இருக்க ஊர்கள்லாம் வந்துருச்சு. அங்கே இந்த ஃப்ரான்ச்சைஸ் அப்படிங்கிற டெக்னிக் வந்து ஒர்க் அவுட் ஆகுமா?
நீங்கள் எங்கே போட்டாலுமே ஃப்ரான்ச்சைஸுன்றது ஃபெயிலியர் மாடல் தான். ஃப்ரான்ச்சைஸ் கொடுக்குறவங்க சம்பாதிப்பாங்களே தவிர ஃப்ரான்ச்சைஸ் எடுத்தவங்க சம்பாதிக்கிறதா யாருமே இன்றைக்கி சொல்லலை. அப்படி அவங்க சம்பாரிச்சு இருந்தாங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை உருவெடுத்திருக்காது. இன்றைக்கி நீங்கள் போன வாட்டி போட்ட வீடியோவில் கீழே கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா, நல்ல வேளை நான் பானிபூரி ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கலான்னு இருந்தேன், நீங்கள் இந்த விஷயம் சொன்னதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக எடுக்கவே மாட்டேன். இது வந்து ஏமாற்றம் தான். பெரிய பெரிய ஃப்ரான்ச்சைஸுன்றது அவங்கெல்லாம் கார்ப்பரேட்ஸ், அவங்கெல்லாம் வெல் பில்டு ஒரு மாடல் வச்சுருக்காங்க. அவங்க அந்த மாடல்ஸ் எல்லாம் ஷேக் பண்ணவே முடியாது. அவங்களோட ஐடியாலஜி, அவங்களோட அனலிஸ்டிக் எல்லாம் வேறு மாதிரி இருக்கும். இவங்க போட்டதெல்லாம் வந்து சும்மா நேற்று பெஞ்ச மழையில் இன்னைக்கு முளைச்ச காலாங்கதை தான். அதனால் வந்து இதெல்லாம் வந்து இவங்க சம்பாதிக்கிறதுக்கு இன்னொருத்தனை பலிகடாவாக்குறதுக்கான கான்செப்ட் தான் ஃப்ரான்ச்சைஸ். அது சென்னைன்னு கிடையாது, நீங்கள் எங்கே போட்டாலுமே அது ஃபெயிலியர் தான். நீங்கள் சொந்த தொழில் செய்யணுமா? சிம்பிளாக சொல்கிறேன், நீங்கள் ஒர்க்கிங் பீப்புள், நீங்கள் சொந்த தொழில் செய்யணுமா? இந்த உங்கள் 5 to 6 ஜாபை முடிச்சுட்டு ஒரு 3 மணி நேரம் எங்கேயாவது சும்மா ஒரு ஹெல்ப்பராக போயிடுங்க. அப்ரசண்ட்டாக போயிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணுங்கள். கெயின் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எதையுமே ஷார்ட் டேர்மில் முடிக்கவே முடியாது. நீங்கள் அதுக்கான டைம் நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். திருப்பி சொல்கிறேன், அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு இடத்துல வேலையை செஞ்சு அந்த அனுபவத்தை கற்றுக்கின்னு, அனுபவம் மட்டும்தான் வியாபாரமே கொடுக்குமே தவிர பணமும் வியாபாரம் கொடுக்காது. நீங்கள் எவ்வளோ பணம் வச்சுன்னு வியாபாரம் பண்ணிங்கனாலும் தோல்வி தான். அனுபவம் இல்லாத வியாபாரம் தோல்வி தான். புரியுதுங்களா? தெரியாத தொழில் செஞ்சவனும் கெட்டான், செஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான்ற கதை தான். நீங்கள் வந்து நான் ஜாபை விட்டுட்டு நான் வியாபாரம் பண்ண போகிறேன்னா அதுவும் முட்டாள்தனம் தான். ஏன்னா 1ஆம் தேதியிலேருந்து ஒரு 10ஆம் தேதி வர சம்பளமே ஒரு 5 நாள் டிலே ஆனாலே உங்களால் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்படி இருக்கிற நேரத்தில் வியாபாரன்றது டெய்லி டெய்லி புது புது பிரச்சனைகள் இருக்கும். டெய்லி டெய்லி ஒரு ஒரு விஷயம் இருக்கும். அதை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை சமாளிக்கிறதுக்கு முதல்ல போய் வியாபாரத்தை பாருங்கள், ஒரு இடத்துல வேலை செய்யுங்க, அந்த அனுபவத்தை கற்றுக்கோங்க. அங்கே அந்த கடை முதலாளி என்ன கஷ்டப்படுறாருன்னு பாருங்கள், அவருக்கு என்ன லாபம் நஷ்டன்றதை அவர்கிட்ட ஒரு நட்பு ரீதியாக பேசி தெரிஞ்சுக்கோங்க. அப்புறமா உங்களோட மென்டாலிட்டிக்கு பொறுமையாக ஆரம்பிங்க, சின்னதாக ஆரம்பிங்க. அது கூட உங்களுக்கு அதுவும் பார்ட் டைமாக பண்ணணுமா இல்லை ஃபுல் டைமாக பண்ணணுமா அப்புறமா முடிவெடுங்க. தேவையில்லாமல் நீங்கள் சம்பாரித்து வச்ச சேவிங்ஸ் எடுத்துன்னு போய் யார்கிட்டையும் ஏமாறாதீங்க.
ஓகே, டக்குன்னு சொல்லுங்கள், இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஈஸிலி க்ளோஸ்டு பிஸ்னஸாக என்னென்ன பிஸ்னஸ் இருக்குது அப்படின்னு?
ஃபுட் பிஸ்னஸ் தான், அது மட்டும்தான் சீக்கிரமாக பிரபலமாக ஓடின்னு இருக்கிறது இன்றைக்கி ஃபுட் பிஸ்னஸ் தான்.
அது மட்டும்தானா
இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆஃப்டர் லாக்டவுன் பிரபலமாக ஓடின்னு இருக்க ஃபுட் பிஸ்னஸ் தான்.
பிரபலமான ஆஃப்டர் லாக்டவுனுக்கு அப்புறம்?
என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கடை திறக்கிறாங்க, ஒரு 4 இன்ஃப்ளூயன்சர்ஸை கூப்பிட்டு விடுறாங்க, அவங்க வராங்க, ஆஹா ஓஹோன்னு சொல்கிறாங்க. ஒரு மாதம் அப்படியே க்ரௌடாக ஓடுது வியாபாரம். அது என்ன ஆகுதுன்னா, அடுத்த மாதம் அந்த வியாபாரம் இருக்குதானா இருக்க மாட்டேங்குது. அவங்க இன்னும் 2 மாதம் 3 மாதம் பார்க்குறாங்க, 4வது மாதம் மூடிடுறாங்க. ஏன்னா வந்து எக்ஸ்பென்ஸ் சமாளிக்க முடியாது. ரெண்ட்டு கொடுத்து தான் ஆகணும், இபி கட்டி தான் ஆகணும், சேலரி கொடுத்து தான் ஆகணும்.
அதே மாதிரி பொருள் வந்து வேஸ்டேஜ் ஆச்சுன்னா ஆச்சு தான்,
வேஸ்டேஜ் ஃபுட் கண்டிப்பாக டெய்லி ஃபுட் வேஸ்டேஜ் ஆக தான் செய்யும். ஃபுட் வேஸ்டேஜ் இல்லாமல் நீங்கள் வியாபாரம் பண்ணுறோன்னா கஸ்டமருக்குன்னு தான் நீங்கள் அடுத்த நாள் சூடு பண்ணி மறுபடியும் கொடுக்கணும், அப்போ மாட்டிப்போம்.
அப்போ மாட்டிக்குவோம்.
அதனால் வந்து ஃபுட் பிஸ்னஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோத் கொடுக்குறதும் ஃபுட் பிஸ்னஸ் தான், சீக்கிரமாக அழிவு கொடுக்குறதும் ஃபுட் பிஸ்னஸ் தான். நீங்கள் இந்த பிஸ்னஸ்ன்னு கிடையாது சார். நீங்கள் எந்த பிஸ்னஸாக இருந்தாலுமே நிறுத்தி நிதானமாக அதுக்கான டைம் கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் வளர முடியும். நான் இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், நான் 6 மாதத்தில் நான் பென்ஸ் கார் வாங்கிடுவேன்னா எந்த வியாபாரமுமே கிடையாது. அப்படி ஒரு வியாபாரம் இருக்குதுன்னா அது பேர் சீட்டிங். இந்த ஃப்ரான்ச்சைஸ் எல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, நான் இன்றைக்கி ஆரம்பித்தேன், இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணேன், 6 மாதத்தில் 100 அவுட்லெட் நான் கொடுத்துட்டேன், ஒரு வருஷத்தில் 200 கொடுத்துட்டேன், 2 வருஷத்தில் 300 கொடுத்துட்டேன்றாங்க பார்த்தீங்களா. இவங்களால் இவங்க கொடுத்துட்டாங்க அவுட்லெட்ஸு, நடத்துகிறவங்க இன்னும் இருக்கிறாங்களா? இவங்க சம்பாரிச்சிட்டாங்க கோடிகளில், ஃப்ரான்ச்சைஸ் எடுத்தவங்க சம்பாரிச்சாங்களா? இத்தனை கேள்விகள் இருக்குது. முதல் விஷயம், இவங்க கொடுக்குறது எதுவுமே முக்கால்வாசி ஃப்ரான்ச்சைஸுங்க பார்த்தீங்கன்னா எதுவுமே கொடுக்குறது கடைங்க போட்டு செட் பண்ணி கொடுக்கல, பிளாட்ஃபார்மில் ஒரு தள்ளுவண்டி கடையாக தான் செட் பண்ணி கொடுக்குறாங்க.
அது எந்த அளவுக்கு ஒரு லைஃப் அந்த பிஸ்னஸ்க்கு இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? பிளாட்ஃபார்ம் வியாபாரம் நிரந்தரமா உங்களுக்கு? அதாவது ஒரு பிளாட்ஃபார்மில் நீங்கள் போட்டு வியாபாரம் பண்ணுறீங்கன்னா, இன்றைக்கி அங்கே நீங்கள் பிளாட்ஃபார்மில் போட்டீங்க, நாளைக்கு கார்ப்பரேஷன் அந்த இடத்துல பிளாட்ஃபார்மில் மறுபடியும் போட விடுமா விடாதா, போலீஸ் பர்மிஷன் கிடைக்குமா கிடைக்காதா, இத்தனை கேள்விகள் இருக்குது. எவ்வளோத்தையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணணும், எவ்வளோ இருக்குது. அதுக்கு நிறுத்தி நிதானமாக அனுபவத்தை வளர்த்துக்கின்னு அதுக்கப்புறம் வியாபாரத்துக்குள்ளே வாங்க. வியாபாரத்துக்குள்ளே வராதிங்கன்னு சொல்லலை, எல்லாருமே வியாபாரம் பண்ணணும், எல்லாம் நல்லா இருக்கணும். அனுபவத்தை வளர்த்துக்கின்னு வியாபாரத்துக்கு வாங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஓகே. எந்த தொழிலில் அதிகம் ஸ்கேம் நடக்குது இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில்?
எந்த ஒரு தொழில் ரொம்ப பிரபலமாக வேகமாக ஓடின்னு இருக்குதோ அதில் தான் எல்லா தொழிலையும் ஸ்கேம் இருக்குது.
இல்லை அதிகமாக?
அதிகமான ஃபுட்டில் தான், அதுவும் ஃபுட்டில் தான்.
அதுவுமா
ஏன்னா ஒரு நாளைக்கு 3 வேளை பண்ணுற விஷயம் ஒன்றே ஒன்று தான், சாப்பிட்றது தான். மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம்னா சாப்பாடு தான். சாப்பிட்டா தான் உயிர் வாழ முடியும். வேறு எந்த விஷயமும், உதாரணத்துக்கு நம்ம வண்டி இல்லை பஸ்ஸில் போயிடலாம், துணி ஒரு 6 மாதத்துக்கு இல்லைனாலும் இருக்கிற துணி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஷூவும் ஒரு வருஷத்துக்கு வாங்கினா அடுத்த வருஷம் வாங்கினா போதும். இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் டைம் பீரியட் ஒரு லாங் லாங் டைம் இருக்குது. ஆனால் சாப்பாடுக்கு அப்படி கிடையாது. சாப்பாட்டுக்கு 4 மணி நேரம் தான் வேலிடிட்டி. அடுத்த 4 மணி நேரத்துக்கு நீங்கள் சாப்பிட்டாகணும், கரெக்டுங்களா? அதனால் உணவுன்றது ரொம்ப அத்தியாவசியம் பண்ணுறதால அதில் நிறைய கலப்படம் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், மட்டன் வந்து சென்னையில் இல்லாத மட்டன் ராஜஸ்தான்லேருந்து வர வச்சு அதுதான் நிறைய ஹோட்டல்ஸ்க்கு போகுது. எதுக்குன்னா ரேட்டு அங்கேருந்து கம்மி விலைக்கு வாங்குறாங்க. அந்த இன்னொரு சின்ன மார்ஜின் வச்சு ரெஸ்டாரண்ட்ஸ்க்கோ ஸ்டார் ஹோட்டல்ஸ்க்கோ எல்லாருக்கும் கொடுத்துட்றாங்க. அங்கே ஒரு ஸ்கேம் நடக்குது. இன்னொரு ரகம் பார்த்தீங்கன்னா மட்டனுன்னு சொல்லிட்டு கண்ணுக்குட்டி கொடுக்குறாங்க.
வீல்.
வீல் நிறைய பேர் கேட்குறாங்க, வீல் காஸ்ட்லி ஆயிடுச்சு, மட்டனை விட காஸ்ட்லி ஆயிடுச்சு. இல்லை இல்லை இல்லை, வீல் கம்மி விலை தான், 300 ரூபாய்க்கே இருக்குது. நான் அதுக்கும் ஒரு வீடியோ எடுத்து போட்டேன், 300 ரூபாய்க்கு 400 ரூபாய்க்கே வீல் இருக்குது. அப்படி வேணும்னா நீங்கள் மண்ணடிக்கு போய் பார்க்கலாம், கிடைக்கும். இங்கே நடக்குது கலப்படம். அந்த மாதிரி வந்து எல்லாம் உதாரணத்துக்கு இன்னும் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு ஃபுட்டு திக்காகணுன்னா என்னென்ன பண்ணுமோ பண்ணுவாங்க. ஃப்ரோசன் பண்ணுவாங்க, பழைய சிக்கனை போடுவாங்க, செத்து போன சிக்கனை போடுவாங்க. அதனால் வந்து நிறைய ஸ்கேம் நடக்குதுன்னா ஃபுட் பிஸ்னஸ் தான். மிச்சம் எல்லாத்துலேயும் ஸ்கேம் நடக்கும். அதாவது பிராண்ட் லோகோ மாற்றி வைப்பாங்க, அதெல்லாம் சின்ன நிறைய நடக்கும். அதில் டெய்லி நம்ம போய் மாட்ட மாட்டோம். டெய்லி ஒரு ஸ்கேமில் மாட்டோம்னா அது ஃபுட்டாக தான் இருக்கும். ஏன்னா டெய்லி அத்தியாவசியமான ஒரு விஷயம் ஃபுட்டு. இப்போ உதாரணத்துக்கு வீட்டில் இருக்கிற லேடிஸோ டெய்லி வீட்டுக்கு போய் சாப்பிட்றவங்களால பிரச்சனை கிடையாது. ஆஃபீஸில் இருக்கிறவங்க வாரத்தில் எப்படி பார்த்தாலும் ஒரு 4 நாளாவது வெளியே சாப்பிடுவாங்க. அவங்க தான் இதில் அதிகமாக மாட்டுறது. அதனால் வந்து நம்ம எவ்வளோ சொன்னாலும் இந்த சமுதாயம் திருந்த போகிறது கிடையாது. நம்ம சொல்கிறத சொல்லிவிடுவோமேன்னு சொல்லிடுறது.
முடிவே பண்ணிட்டீங்க.
முடிவே பண்ணிட்டேன். ஏன்னா வந்து எவ்வளோ பேசியிருக்கேன், மீட் ஸ்கேமை பற்றி பேசியிருக்கேன், வீல் மட்டனுக்கு பதிலாக வீல் மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி பேசியிருக்கேன், எந்தெந்த இடத்துக்கு போகுதுன்னு சொல்லியிருக்கேன், எல்லாமே சொல்லிட்டேன். இருந்தாலும் இன்னைக்கு இந்த நிமிஷம் நம்ம உட்காந்து பேசுகிற நேரத்தில் அந்த தப்பு நடந்துன்னு தான் இருக்குது. நிறுத்துகிற மாதிரி தெரியல, நிப்பாட்டுற மாதிரி அதிகாரிகளும் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல.
ஓகே.
அதனால் முடிவே பண்ணிட்டேன். நம்மளுக்கு தெரிஞ்ச கருத்தை நம்ம சொல்லிவிடுவோம். திருந்துறதும் திருந்தாதான் அவன் விருப்பம், நடவடிக்கை எடுக்கிறதும் எடுக்க அதிகாரிங்களோட விருப்பம். மக்கள் முடிஞ்ச அளவுக்கு. ஆனால் வந்து ஒரு விஷயம் எனக்கு சந்தோஷம், மக்கள் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வாயிட்டாங்க, அங்கங்கே போய் சாப்பிட்றத குறைச்சிக்கிட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா எனக்கிட்ட வந்து சொல்கிறவங்க மட்டன் வெளியே சாப்பிட்றத குறைச்சிட்டோம் நாங்கள், எங்களுக்கு பயமாக இருக்குது, நாங்கள் வந்து நிறைய இப்போது வெளியே அவுட் சைட் ஃபுட்டை அவாய்ட் பண்ணுறோன்ற மாதிரி. அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்.
பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.